சுப்ஹானஹு வ தஆலா லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. சதக்கல்லாஹுல் மௌலானல் அலீம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் மூன்றாவது கடமை அவர்களை அப்படியே பின்பற்றுவது. நபிகள் பெருமானாரை தொழுகையில் நாம் பின்பற்றுகிறோம். சல்லு கமா ராய்துமுனி யுசல்லி, என்னை எப்படி தொழுகை பார்த்தீங்களோ அது மாதிரி தொழுகுங்க. தொழுகையாக இருக்கலாம், இன்ன வணக்க இன்ன பிற வணக்க வழிபாடுகளாக இருக்கலாம். அது ரசூலுல்லா செஞ்ச மாதிரி தான் நம்ம செய்யணும். நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சால் அதுக்கு பேர் வணக்கம் கிடையாது. அதை நாம் புரிந்திருக்கிறோம். வணக்கம் அல்லாத எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. அதிலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றப்பட வேண்டும். நம்முடைய உண்ணுதலாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், நடையாக இருக்கலாம், நம்முடைய வாழ்வினுடைய இன்ன பிற விஷயங்களாக இருக்கலாம். அது எல்லாம் இயற்கையாக உள்ளது தான். தூங்குறது இயற்கையானது தான், சாப்பிட்றது இயற்கையானது தான். ஆனால் அதில் வந்து என்ன முத்திரை வரணும்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த சுன்னத், சுன்னத் என்ற முத்திரையை நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா இபாதத், வேற ஒன்றும் இல்லை. எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயல்களில் பெருமானார் காட்டி கொடுத்த விதம் என்ன அப்படின்னு நம்ம முதல்ல யோசித்து அந்த மாதிரி செய்யணும். அப்படி செஞ்சுட்டா அதுக்கு வந்து வணக்கம் என்ற பேர் வந்துடுது. அல்லாஹ் அதை பிரியப்படுறானாமா. செயல் வந்து ஒன்று தான், ஆனால் அதில் ரசூலுல்லாவுடைய வழிகாட்டுதல் வேண்டும். க கைக்கு வந்து அலங்காரம்னாக்கா அதற்கு சில வளையல்களை பெண்கள் போடுவார்கள். காதுக்கு அலங்காரத்திற்கு சில பொருட்களை போடுவார். ஒன்று ஒன்றும் அலங்கரிக்கிறதுக்கு இருக்கிறதில்ல. ஒரு மனிதனுடைய செயலை அலங்கரிக்கணும்னா என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்து அங்கே வந்துட்டா அது அலங்காரம் ஆயிடும். சாபிகள் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கடைசியாக இருக்கிற மனுஷன் வரைக்கும் கியாமத்தில் ஒன்றா நிற்போம், எத்தனாயிரம் கோடி பேர் நிற்போம்னு தெரியாது. இதில் உம்மத்தை முகமதியான்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஒவ்வொரு சமுதாயமும் இருக்கும். எப்படி எங்களை கண்டுபிடிப்பீங்க? எல்லாரும் மனிதர்கள் தானே, எப்படி நீங்கள் எங்களை வேறுபடுத்தி பார்ப்பீர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒழுவை கற்றுக் கொடுத்துருக்கேன் அல்லவா, இந்த ஒழு செஞ்சதுனால ஹுர்ரம் அஜ்ஜலின்னா அங்கே இருப்பீங்க. ஹுர்ரம் அஜ்ஜலின்னா என்ன? அதாவது சில குதிரைகள் எல்லாம் இருக்கும். குதிரைகளில் சில குதிரைகளில் முகத்துலேயும் கால் மட்டும் கருப்பாக இருக்கும், நாலு காலும் கருப்பாக இருக்கும், முகம் மட்டும் கருப்பாக இருக்கும். அதுக்கு ஒரு ஹுர்ரம் அஜ்ஜல். எல்லாத்துலேயும் தனித்துவமாக தெரியும். நீங்கள் ஒழு செய்வதின் பரக்கத்தினால் உங்கள் முகமும் கை மட்டும் வெளிச்சமாக தெரியும், பிரைட்டாக தெரியும். இந்த சுன்னத்தின் காரணமாக இது என்னுடைய உம்மத்துன்னு நான் கண்டுபிடிப்பேன். என் உம்மத்தை மட்டும் அழைத்து கொண்டு போய் நான் அந்த பெரும் தாகத்தின் நேரத்தில் ஹவுலுல் கௌசரிலே தடாகம் அதில் நான் தண்ணீருக்கு அருந்த கொடுப்பேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இங்கே என்ன என்னம்மா கவனிக்கிறோம்னா, ரசூலுல்லாவுடைய ஒவ்வொரு சுன்னத்து நம்ம வாழ்க்கையில் உடலில் வெளிப்படுகிற போது அது அலங்காரமாக மாறுது.
ஒரு அம்மா பஜாரில் ஒருத்தரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு நீங்கள் நேரத்தை ஒதுக்கி கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வந்துட்டு போகணும்னாங்க. அந்த தாயினுடைய அழைப்பை கேட்டு அவரும் போனார். சாப்பாடெல்லாம் கொடுத்து ஒரே கவனிக்குது அம்மா. எல்லாம் முடித்த பிறகு அந்த அம்மா சொன்னது, நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என் வீட்டிலேருந்து உட்காந்துட்டு போனால் போதும்னு சொல்லுச்சு. கண்களில் கண்ணீர் ததும்ப அந்த தாய் பேசுவதை கேட்டுட்டு அவர் சொன்னார், முன்ன பின்ன அறிமுகம் இல்லை, ஆனால் இந்த பகுதியில் உங்களை பார்த்துருக்கிறேன், அழைப்பு கொடுத்தீர்கள்னு நான் வந்தேன், ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, என்ன காரணம்? சொன்னது அந்த அம்மா, இதே வயதில் உள்ள ஒரு பையன் எனக்கு மிஸ் ஆயிட்டான், தொலைஞ்சு போயிட்டான், கண்டுபிடிக்க முடியல, பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் ஆச்சரியம், உங்களை பார்த்த உடனே என் மகன் மாதிரி இருக்கிறீங்க, உங்களுடைய பேச்சு அது மாதிரி இருக்குது, நட அது மாதிரி இருக்குது, உங்கள் உருவம் அப்படியே இருக்குது, உங்களை பார்த்தா என் மகனை பார்ப்பதைப் போலத்தான் நான் உணர்கிறேன். நீங்கள் என் வீட்டுக்கு வந்துட்டு போனால் என் மகன் என்னை விட்டு தொலைந்து போன கவலை எனக்கு கொஞ்சம் குறையும் இல்லையா அப்படின்னு அந்த அம்மா கேட்டது. ஒரு தாய்க்கு மகனை போல இருப்ப இருக்கின்ற ஒருவரை பார்த்தால் சந்தோஷம்னா, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுக்கு பிரியமான நபி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் பெருமானாருடைய சொல், செயல், அவர்களுடைய அங்க அசைவுகள், அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகள் அடியாரிடத்தில் வருகிற போது அல்லாஹ் பிரியப்படுறானா. எந்த அளவுக்குன்னா ஹதீஸ்ல வருகிறது, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த குடு சமுதாயத்தை அல்லாஹ் அழித்தான். ஆனால் ஒரே ஒரு ஆள் மிஸ் ஆயிட்டார், அழிக்கலை. ஆனால் அவர் குறித்து அல்லாஹ் அல்லாஹு தாலாவிட மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள், யா அல்லாஹ், ஃபிரௌனுடைய படை பட்டால எல்லாம் அழிஞ்சிச்சு, அதில் எனக்கு நோவினை தந்தால ஒருத்தர் அங்கே இருக்கார், அவர் என்ன செய்வார்னா ஃபிரௌனுடைய சபையில் போய் நின்றுக்கிட்டு என்ன மாதிரி பைஜாமா போட்டுக்குவார், பெரிய ட்ரெஸ்ஸை போட்டு என்னுடைய உருவம் மாதிரி எடுத்துக்கிட்டு கையில் குச்சி வச்சுக்கிட்டு நான் செய்கிற மாதிரிலாம் நடித்து நடித்து காட்டுவாரங்க. எல்லாரும் சிரிப்பாங்க. இவர் பண்ணுற வேலைலாம் என்னை குறித்து என் உருவத்தை பொ பொருந்தி அவர் அப்படி செஞ்சாருன்னு நான் கேள்விப்பட்டேன், ஆனால் அவர் மட்டும் அழிக்கப்படலைன்னு கேட்க கேட்கும்போது அல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு பதில் சொன்னான், எல்லாரையும் அழிச்சது உண்மை, உன்னுடைய உருவத்தில் இருக்கின்ற அவரை என்னால் அழிக்க முடியல, அழிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரலை, அதனால் அவரை விட்டுட்டேன்னு சொன்னானா. கெட்டவராக இருந்தாலும் ஒரு நபியினுடைய தோற்றத்தை தன்னில் வெளிப்படுத்தி அவர் காட்டினதுனால் அல்லாஹ் அழிக்க முன்வரவில்லை என்கிற போது நாம் யோசிக்கிறோம், சுன்னத்தான வழிமுறை நம்மிடம் இருக்கிற போது அதில் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கிறது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். கெட்டவனே நல்லவரை போல நடித்தால், நபியின் உருவத்தில் நடித்ததால் அல்லாஹ் அவரை பாதுகாத்துட்டான் அப்படின்னு சொன்னால், நபிமார்களுடைய சொல் செயல்கள் இருக்கிறதே, அந்த சுன்னத்துக்கள் இருக்கிறதே, நமக்கு இந்த உலகத்தில் பெரிய பாதுகாப்பு.
சொன்ன எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு மருத்துவ குணம் இருக்கிறதா இல்லையா? மறு உலகத்தில் பெரிய வெற்றி, ஹிதாயத்து கிடைக்கும். இந்த உலகத்திலையும் பெரிய அளவிற்கு நமக்கு சுன்னத்தை பின்பற்றுவதில் அறிவியல் ரீதியான பிரயோஜனம் உண்டு. சமீபத்தில் பிரான்ஸ் விஞ்ஞானிகள் ஒரு அறிவிப்பு செஞ்சுருந்தாங்க. இந்த ஈ இருக்கிறத என்னென்னத்துலேயே போய் உட்காருது, அசுத்தத்திலே இருக்குது, அது எப்படி வந்து கிருமி தொற்றால் அது சாவறது இல்லைன்னு ஒரு ஆய்வு. அந்த ஈயை பிடிச்சு ஆய்வு செய்கிற போது அதில் நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்லுகின்றோம் அல்லவா, அது அதில் அதிகமாக இருக்குது ஒரு ஈக்குள்ளே. அந்த ஈயை கொண்டு ஒரு அமிலத்தில் போடுகிறார்கள். அமிலத்தில் போட்டால் அந்த ஈ அப்படியே பஸ்மமாயிருச்சு. அதிலிருந்து வந்த மிதந்து கொண்டிருந்த அந்த அமிலங்களை எல்லாம் எடுத்து பார்க்குற போது இது நோய் எதிர்ப்பு சக்தி இதில் இருக்கிறது, இதனுடைய பவர்னால தான் அதை எந்த கிருமியும் ஒன்றும் செய்ய முடியறது இல்லைன்னு அதை கண்டுபிடித்தார்கள். இதை கண்டுபிடித்த பிறகு ஹதீஸில் வந்து பார்க்குறாங்க. ஹதீஸில் இருக்குது, ஒரு ஈ விழுந்தால் அந்த ஈயை நீங்கள் வந்து அது விஷமுள்ள ஒரு ரெக்கையை தான் உள்ளே முதல்ல போட்டு விழுகும். நீங்கள் அதை ஒரு அழுத்த அழுத்தி எடுத்து வெளியே தூக்கி போடுங்க. காரணம், அந்த ஈயில இன்னொரு பகுதியில் அதற்கான மருத்துவம் இருக்கிறது, மருந்து இருக்கிறது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. யகுமி சன்ன, அதை நீங்கள் ஒரு முக்கு முக்கி எடுத்து போடுங்க. ஈயை போய் முக்க சொல்கிறீங்களேன்னு அறிவு கேட்கும். அது எப்படி விஷமுள்ள ரெக்கையைத்தான் போடுமா என்று அறிவு கேட்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், தேனீக்கு நம்ம தான் வகி கொடுக்குறோம், எங்கே போய் தேன் எடுக்கணும், கூடு கட்டணும், நம்ம வகி அனுப்புகிறோம்னு அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அதுபோல் ஈக்கு தெரியும் முதல்ல எதை போடணும்னு. அது விஷத்தை தவிர்க்கிறதுக்காக வேண்டி முதல்ல அதை தான் போடும். இன்றைக்கு அந்த விஞ்ஞானத்தினுடைய கண்டுபிடிப்பு, ஈக்குள் நோய் எதிர்ப்பு சக்தியின் மூலக்கூறுகள் இருக்கிறது என்ற இந்த கண்டுபிடிப்பு ஹதீஸை உண்மைப்படுத்துகின்ற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஆக சுன்னத்து என்று சொல்லுவது இவ்வுலகத்திலும் நமக்கு ஈடேற்றத்தை தரக்கூடியது, நாளை மறு உலகத்திலும் ஈடேற்றத்தை தரக்கூடியது. நபிகள் பெருமானாருடைய மீலாது என்பது, பெருமானாருடைய வரலாற்றை பேசுதல் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை எல்லா விஷயங்களையும் பின்பற்றுவதற்கான ஒரு உத்வேகத்தை நமக்கு தருவதற்காக வேண்டித்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அந்த நோக்கங்களை கபூல் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.